வணக்கம் நேயர்களே, இருபதாம் தேதி ஏழாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேசராசி நேயர்களே, திட்டமிட்டு செயலாற்றுவீர்கள், தெளிவான முடிவுகள் எடுப்பீர்கள். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்கான சூழல் உருவாகும், தடைகள் விலகும். ரிஷபராசி நேயர்களே, மனநிம்மதி கிட்டக்கூடிய நாள். புனித யாத்திரைகள் செல்வதற்கான சூழல் உருவாகும். எதிர்பார்த்த உதவிகள் தக்க சமயத்தில் உங்களை வந்தடையும். தன்னம்பிக்கை நிறைந்த நல்ல நாள். மிதுன ராசி நேயர்களே, மனசோர்வுக்கு இடம் கொடுக்காதீர்கள். வீண் பயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. தன்னம்பிக்கை வெற்றியை தரும். தைரியமாக செயலாற்றுங்கள். கடகராசி நேயர்களே, தடைகள் தாமதங்களை தவிர்க்க முடியாது. வீண் பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டிய சூழல் தென்படுகிறது. எல்லா விடயத்திலும் அவதானம் தேவை. அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். சிம்மராசி நேயர்களே, குதூகலம் அதிகரிக்கும். வீண் விரயங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. பிறர் விடயங்களில் தலையிடாதீர்கள். சொந்த முடிவே வெற்றியை ஏற்படுத்தும். கன்னிராசி நேயர்களே, நினைத்த காரியங்களை நிறைவேற்றுவதற்கான சூழல் தென்படுகிறது. புதிய முயற்சி வெற்றி தரும். சமூகத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். நீண்ட கால ஆசை நிறைவேறும். துளாராசி நேயர்களே, தன்னம்பிக்கை அதிகரித்து காணப்படும். புதிய உறவால் மனமகிழ்ச்சி அடைவீர்கள். திட்டமிட்டு செயலாற்றக்கூடிய சூழல் உருவாகும். மனநிம்மதி கிட்டக்கூடிய நல்ல நாள். விருச்சிக ராசி நேயர்களே, எதிர்பார்த்த உதவிகள் உங்களை வந்தடையும். சமூகத்தில் மதிப்பு மரியாதை உயரும். பெரியோர் உதவியால் மாற்றங்கள் உண்டு. தனுசு ராசி நேயர்களே, பொறுமை நிதானம் அவசியம். அவசர முடிவுகளால் வீண் பிரச்சனைகள் ஏற்படும். குடும்பத்தில் மனக்கசப்புக்கான சூழல் உருவாகும். பொறுமை அவசியம். மகர ராசி நேயர்களே, திட்டமிட்டு செயலாற்றுங்கள். தொழில் ரீதியில் போட்டிகள் பொறாமைகளை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகும். உங்களை பற்றி தப்பான அபிப்பிராயங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. மனம் தளராதீர்கள். தைரியமாக செயலாற்றுங்கள். கும்பராசி நேயர்களே, நினைத்த காரியங்களை நிறைவேற்றுவதற்கான சூழல் உருவாகும். தன்னம்பிக்கை அதிகரித்து காணப்படும். திடீர் உதவியால் மகிழ்ச்சி ஏற்படும். தூரத்தை செய்து மன ஆறுதலை ஏற்படுத்தும். மீனராசி நேயர்களே, அவசர முடிவுகள் வேண்டாம். வண்டி வாகனம் செல்லும் போது அவதானம் தேவை. இரவு பயணங்களை தவிர்த்து விடுங்கள். புதிய நபர்களுடன் செயலாற்றும் போது அதிக கவனம் தேவை.